ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 670வது நாமாவளி வசுதா.
அன்னதா வஸுதா வ்ருத்தா ப்ரஹ்மாத்மைக்யஸ்வரூபிணீ.
தான கொடுக்கறதுன்னு அர்த்தம். வசுங்கிற சொல்லு இருக்கோ இல்லையோ, அது அதிகமான பொருள்களை தரக்கூடியது, ஒன்றுக்கு மேற்பட்ட பொருளை தரக்கூடியது. வசுன்னா சிற்பசாஸ்திரத்தில் 8ன்னு அர்த்தம். வசுரங்குல புரோக்தம் அப்படின்னு சொல்லுவாள். அப்படின்னா எட்டங்குளம்னு அர்த்தம். வசு, வசுதா, வசுந்தரா அப்படின்னா பூமின்னு அர்த்தம். நம்ம வசிக்கிற இடம் பூமி, அதுக்கு வசுதான்னு பேர், வசு அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னென்னா அஷ்டவசு அப்படின்னு திருக்கடையூர் அபிராமி உடனுரை அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் சிவன் கோயிலை சுற்றி ஒரு 8 தேவதை இருக்கும். அந்த சிவன் கோயில் 33 கோடி தேவர்களும் வழிபட்ட க்ஷேத்திரம். அதில் துவாதச ஆதித்யர்கள், அதாவது 12 ஆதித்யர்கள் மாசப்பிறப்பு அபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். விஷு அப்படின்னு சொல்கிறோமோ இல்லையா, அந்த ஏகாதச ருத்ரர்கள் 11 ருத்ரருக்கு சமானம் அங்கே இருக்கக்கூடிய மிருத்யுஞ்சயர். அதே மாதிரி 2 அஸ்வினி தேவர்கள், 8 வசுக்கள், இதெல்லாம் அமிர்தம் சாப்பிட வந்தது. அவன் எல்லாருமே அமிர்தத்தை கடைஞ்சி ஒரு கலசத்தில் வச்சுட்டு ஸ்நானாதி விஷயங்கள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணலாம், சாப்பிட்லாம், பூஜை பண்ணிவிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு முறை இருக்கும் இல்லையோ. அமிர்தம் சாப்பிடு, கூடானாலும் குளித்து குடிங்கிற மாதிரி பண்ணுற நேரத்தில் தான் விநாயகர் அந்த அமிர்த கலசத்தையே லிங்கமாக்கி விட்டார். அதனால் அமிர்த கடேஸ்வரர்னு திருக்கடையூர் பேர். எதுக்கு இந்த விஷயம்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 33 கோடி தேவர்கள், ஒவ்வொருத்தரும் கோடி சங்கியா அப்படி உள்ள தேவர்கள் இனம் அது. அதில் வசுன்னு ஒரு இனம், அது 8 பண்புடையது, அஷ்டவசுக்கள்னு சொல்லுவாள். திருக்கடையூரில் அதில் சிலை இருக்குது, இந்த அஷ்டவசுக்களுக்கும் சிலை இருக்குது, மக்கள் இன்றைக்கும் தரிசனம் பண்ணலாம். இந்த அஷ்டவசுக்களுடைய வழிபாட்டில் பார்த்திங்கன்னா, இதை எதுக்கு இந்த வசுக்களை வழிபாடு பண்ணணும்? வசுதா அப்படிப்பட்ட அந்த வசுக்களுக்கு அனுகிரகம் பண்ணுறவ, அதனால் அந்த வசுக்கள் தரக்கூடிய செல்வத்தை தானே தரக்கூடியவ. அதனால தான் இந்த நாமாவளிக்கு பாருங்கள். அப்போ வசுனா என்னென்ன அப்படின்னா தனம். தனம்னா இப்போ புழக்கத்தில் உள்ள பணம் அப்படி புரிஞ்சுங்கோ. தனம்னா என்ன? இப்போ நம்ம பயன்படுத்துகிற ரூபா காசு. நான் லண்டனில் இருந்தேன்னா அங்கே என்ன ரூபா, அதுக்கு பேர் தனம். ரத்தனம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நவரத்னம், வைரம், வைடூரியம், அது மாதிரி சொல்லக்கூடிய 9 வகையான கற்கள். அதை தவிர தங்கம் தனியாக, கோல்டு அப்படின்னு சொல்கிறோமே அந்த தங்கம். பொருள்கள் அப்படிங்கிறது மனிதனுக்கு தேவையான உணவுப் பொருள்கள், உடை, இன்றியமையாத வசதிகளை நாம் செய்து கொள்வதற்கு தேவையான பொருள்கள், அது எல்லாமே பொருள், வஸ்து. அதுக்கப்புறம் ஒலிக்கதிர். ஒலிக்கதிர்னா இப்போ சூரியனுடைய வெளிச்சம் அடிக்கிறதோ இல்லையோ அதை வச்சுக்கலாம். சந்திரனுடைய வெளிச்சம் குளிர்ச்சியாக இருக்கும்ல அது. அக்னியினுடைய அக்னி நெருப்பு. அதே மாதிரி நீர்நிலை, ஜலம் இருக்கிற இடம். ஒரு இனம் அப்படின்னா நம்மளை சார்ந்தவா சௌக்கியமாக இருக்கிறது அப்படி வச்சுக்கோ. இனம்ங்கிறது இப்போ மல்லிகை, மல்லிகை மலர் முழுக்க எல்லோரும் நல்லா இருக்கும். தாமரை அது ஒரு இனம், அது முழுக்க எல்லாம் நல்லா இருக்கும். மாம்பழம் பழங்களில் ஒரு இனம். அந்த மாதிரி ஒரு இனம் செழிப்பாவதற்கு உண்டான பண்பு. இந்த 8க்கும் தான் இந்த வசுக்களை கும்பிட்டுருக்கா. இந்த 8 வசுவுமே பார்த்திங்கன்னா காசு கொடுக்கும், ரத்தனத்தை கொடுக்கும், தங்கத்தை கொடுக்கும், பொருளை கொடுக்கும். இந்த ஒளிக்கதிர்ங்கிறது படைப்பாற்றலை தரும், உணவு அப்படின்னு சொல்லலாம். அதை அக்னி பாவத்தை அழிக்கும், இனம் நீர்நிலை. இந்த 8 ஒரு இடத்துல நீர் வசதியை கொடுக்கும். அந்த காலத்தில் ஜனங்க வந்து தீர்த்தத்தெல்லாம் பெருசாக வேண்டியிருக்கா. மழையை தான், அந்த மழை இருந்தால் தான் வான் சிறப்பு அப்படின்னு சொல்கிற போது மழையை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்கிறா.
அந்த மழை இல்லைன்னா நீரின்றி அமையாது உலகுன்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார் வள்ளுவர். அந்த நீர் சௌக்கியத்தை கொடுக்கக்கூடியது இந்த அஷ்டவசுவில் ஒன்று. இந்த அஷ்டவசுக்கள் கோயிலில் இருக்குதுன்னு சொன்னேன், திருக்கடையூர் கோயிலில் உருவமாக வச்சுருக்காங்க. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஸ்ரீவித்யா உபாசனம் பண்ணுறாள், அவள் வந்து இந்த அஷ்டவசுக்களை எப்படி கும்பிட்டுருக்கா அப்படின்னா 9 விளக்கு வைப்பா. அதில் நடு விளக்கில் அம்பாள் இருக்கலாம், அவளை சுற்றி இந்த 8 வசுவும் இருக்கான். அது எப்படின்னா அது ஒரு கோலம் ஒன்று போடுவாள். 4 முக்கோணம், ஒரு முக்கோணத்துக்குள்ளே ஒரு முக்கோணத்துக்குள்ளே இன்னொரு முக்கோணம், அது மாதிரி முக்கோணம் போடுவாள். 4 முக்கோணம். அந்த 4 முக்கோணத்தை போட்டால் அதில் 9 முக்கோணம் வரும். அதில் நடுப்புற இருக்கக்கூடிய முக்கோணத்தில் இருக்கிற ஸ்ரீவித்யா, அவளை சுற்றி இருக்கக்கூடிய 8 முக்கோணத்தில் இருக்கிறது இந்த அஷ்டவசுக்களோட பேர். இதை ஆற்றுல விளக்கேற்றுவா. விளக்கேற்றி எந்த இப்போ அந்த வறுமையாக இருக்கிறவா விளக்கேற்றி இந்த நாமாவளியை, அதாவது குறிப்பாக இந்த வசுதா அப்படிங்கிறது ஒரு நாமாவளி. இந்த நாமாவளியை ஒரு குறிப்பிட்ட பீஜம் இருக்குது, அந்த பீஜத்தை சொல்லி தொடர்ந்து இந்த 9 விளக்கை ஏற்றி வச்சு அதுக்கு பானகம் கரைச்சி நைவேத்தியம் பண்ணுவாள். பானகம்னா வெல்லத்தை தண்ணியில் போட்டு கரைச்சி அப்படியே நைவேத்தியம் பண்ணுவாள். அதில் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிறதும் உண்டு, எலுமிச்சம்பழம், வாசனாதி திரவியங்கள், ஏலக்காய் அதெல்லாம் போடுறதும் உண்டு. இல்லை அப்படியே வெல்லத்தை கரைச்சி நைவேத்தியம் பண்ணுறதும் உண்டு அந்த விளக்குக்கு. அதில் இந்த வசுவை நினச்சி நம்ம பூஜை பண்ணி இந்த நாமாவளியை சொன்னால் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகும். இந்த பூஜையை திருக்கடையூரிலே செய்திருக்கிறார்கள், அஷ்ட ஐஸ்வர்யத்தை அடைந்திருக்கிறார்கள் அங்குள்ள பக்தர்கள். இந்த வசுதாங்கிற நாமாவளி இந்த எண்வகை செல்வத்தையும் நல்க வல்லது. நான் சொன்னேனே தனம் ரத்னம் தங்கம்லாம் அந்த மாதிரி அவ்வளவு சிறப்பு இந்த வசுவுக்கு. இந்த நாமாவளியை நாம் ஒரு தடவை 2 தடவை சொல்கிறது அப்படிங்கிறத விட அந்த பீஜத்தை மூலமந்திரமாக எடுத்துட்டு தொடர்ந்து ஜெபம் பண்ணி இந்த வழக்கேற்றி பானக நைவேத்தியம் பண்ணி ஆற்றுல அந்த வழக்கை ஆராதனை பண்ணினால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பணக்காரராரோம் அப்படிங்கிறது இருக்கோ இல்லையோ, வறுமையிலேருந்து விலகி ஒரு நார்மல்னு சொல்கிறோமோ இல்லையோ, ஒரு சாதாரணமான நிலைக்காவது ஒரு மனிதனை வளப்படுத்தவல்ல நாமாவளி. அந்த காலத்தில் இது எல்லா ராத்துலேயுமே இந்த அஷ்டவசு பூஜை பண்ணியிருக்கா, அது அஷ்டைஸ்வரியத்தையும் கொடுத்துருக்கு. அந்த வகையில் இந்த நாமாவளியை சொல்லி நாம் அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.